ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அம்மா தங்கூட பேசிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் அதுக்கு காரணம் மகா தான் அப்படின்னு நினச்சிட்டு சூர்யா அப்படியே தூக்கி கட்டி அப்படியே தலை கீழே சுற்றுறாங்க. விடுங்க விடுங்கன்னு கதறாங்க. இல்லை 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 இல்லை, நான் விட மாட்டேன், என் அம்மா என்னோட பேசிட்டாங்க, அதுக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிறாங்க சூர்யா. அதுக்கப்புறம் வலிக்குதுங்க அப்படின்னு இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க மகா. இறக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிதானமாக சொல்கிறாங்க மகா, இங்கே பாருங்க, உங்கள் அம்மா உங்கள் கூட எல்லார் கூடயும் சகஜமாக பேசிட்டாங்க, அது சந்தோஷம்தான். ஆமாம் சந்தோஷம்தான், எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, என் அம்மா என் கூட சகஜமாக பேசிட்டாங்க, அதுக்கு காரணம் நீ தான், ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறத கேளுங்க, ஆனால் என்கிட்ட ஏங்க சகஜமாக பேசணும், நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் திடீர்னு ஒரே நாளில் மாறணும்? அப்பா அவங்க என்ன நீ சொல்ல வர்ற, அதான் கேளுங்க முழுசா. அப்பா அவங்க என் மேலே ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் என் கூட பேசுகிறாங்க, என்னை ஏதோ பழிவாங்க நினைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே சூர்யா, ச்சே உனக்கு போய் thanks சொன்னேன் பாரு, எங்கள் அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, உன் கூட ஏதோ மன்னிச்சிட்டு மறந்துட்டு பேசுகிறாங்க, அதை போய் ஒரு உள்நோக்கம் எடுத்து தப்பாக பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க சூர்யா. மகா ஆனால் நீங்கள் என்ன போனாலும் சரிங்க, எப்படி ஆனாலும் சரி, ஆனால் உங்கள் அம்மா என்கிட்ட நடிக்கிறாங்க, அதுக்கு காரணம் வேறு இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லைங்க, அவளை வேலைக்காரியாக சித்திரவதை பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுறாங்க. சித்ராதேவி இருந்துட்டு புலம்புறாங்க, இது ஒரு லூஸ் மெண்டலா, இது என்ன அவளுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் கூட சகஜமாக பேசுது, வேலைக்காரியெல்லாம் நிப்பாட்டிடுது, வேலைக்காரியை நிப்பாட்டிட்டா அவள் என்ன வேலை பார்க்க மாட்டாளா, இப்படி போய் அப்படியே மாட்டிக்கிட்டாளே, இப்படி போய் அவளை போய் அன்பாக பேசுகிறா, ச்சே இவ ஒரு லூஸ் ஆச்சா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க சித்ராதேவி. அடுத்து வந்து மகா தாத்தா பாட்டி காலில் விழுகிறாங்க. என்னம்மா ஆச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது இன்னையோட முடியுது, அது நல்லபடியாக முடிஞ்சிட்டா பணம் காசு நிறையா வரும், வீட்டை மீட்டுடலாம் தாத்தா, அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சகஜமாக பேசுகிறாங்க. அதுக்கு சித்ராதேவி சொல்கிறாங்க, இங்கே தனியாக போய் புலம்புறாங்க, என்ன பெருசாக இவளுக்கு ஆர்டர் கிடச்சிருச்சு, எல்லாம் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லி இந்த வீட்டு பேரை சொல்லித்தான் வாங்கியிருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க. அதை அங்கேருந்து வர்ற சூர்யா கேட்டுறாங்க, சித்தி என்ன சித்தி பேசுகிறீங்க, நில்லுங்க நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் மகாவத் மட்டம் தட்டியே பேசுகிறீங்க, அவளுக்கு ஒன்றும் இந்த வீட்டு பேரை சொல்லி வாங்கலை, அவங்களோட திறமையை பார்த்து தான் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அவங்களும் அவங்க திறமையோட வேலை செஞ்சுருக்காங்க, உழைச்சிருக்காங்க நாள் முழுக்க, அதுக்கு கிடைச்ச பலன் தான் அது, நீங்கள் எப்படி அப்படி பேச போச்சு அப்படிங்கிறாங்க. போதுமேப்பா, மகா பற்றி உன் பொண்டாட்டியை பற்றி ஒன்று சொன்னால் போதுமே வந்துடுவியே அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தி நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் கொஞ்ச நாளாகவே ரொம்பவே தான் பேசுகிறீங்க, மகாவை ரொம்ப பேசுகிறீங்க, அவள் என் பொண்டாட்டி என்னில் பாதியாக இருக்கிறா, அவளை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்குமே இந்த வீட்டில் தகுதி கிடையாது, அருகதையும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்றாங்க. அப்படியே ராஜலட்சுமிலேருந்து தாத்தா பாட்டி எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. மகா அப்படியே சந்தோஷம் அடைகிறாங்க, தான் புருஷன் தனக்காக பேசுகிறான்னு. சித்ராதேவி அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா அதை விட காண்டாகிறாங்க, என்ன இவன் முட்டாள்தனமாக லூஸ் மாதிரி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இப்படி போயிட்டானே அப்படின்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.